நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழ் ஹேண்ட் ரைட்டிங்கால் எழுதப்பட்டதை எப்படி டைப்பிங்காக மாற்ற போகிறோம்னு பார்க்க போகிறோம். பொதுவாக தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் அதை நம்ம வந்து டைப் பண்ணுறது கடினமான ஒரு காரியம். ஈஸியாக எப்படி டைப் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே ஒரு கதையினுடைய மூணு நாலு பக்கம் இருக்குது. தமிழ் கதை மூணு நாலு பக்கம் இருக்குது. இதை நம்ம டைப் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். அதை ஈஸியாக டைப் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல ப்ளே ஸ்டோரில் Google lens அப்படிங்கிற மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. Google lens இப்படி தான் இருக்கும். அதை பயன்படுத்தி நம்ம எதை டைப் பண்ணணுமோ அந்த தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் உள்ளதை எத்தனை பக்கமாக இருந்தாலும் ஸ்கேன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அந்த எழுத்துக்களை காப்பி பண்ணிக்கிடுங்க. அதாவது நம்ம அதை ஃபோட்டோ எடுக்கும் பொழுதே அந்த பேப்பரில் உள்ள எழுத்துக்கள் மட்டும் செலக்ட் ஆயிரும். தென் அதை க மறக்காமல் காப்பி பண்ணி நம்முடைய வாட்ஸ்அப்புக்கோ அல்லது இமெயிலுக்கு டைரெக்டாவோ நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். இதே போல் அது எத்தனை பேஜ் இருந்தாலும் சரிதான், மூணு பேஜாக இருந்தாலும் சரிதான், முப்பது பேஜாக இருந்தாலும் சரிதான், நம்ம இதே போல் ஃபோட்டோ எடுத்து செலக்ட் பண்ணி எழுத்துக்களை செலக்ட் பண்ணி மறக்காமல் காப்பி பண்ணி நான் எல்லாத்தையும் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிக்கிறேன். தென் அதை வாட்ஸ்அப்பில் இருந்து இமெயிலுக்கு சென்ட் பண்ணி இமெயிலிருந்து கம்ப்யூட்டருக்கு எடுத்துக்கிட்டுவேன். கம்ப்யூட்டரில் வந்து என்ஹெச்எம் ரைட்டர் இருக்குது. ஸோ அந்த என்ஹெச்எம் ரைட்டருக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, வேர்டு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்முடைய எழுத்துக்கள் எல்லாமே அதில் வந்துடும். பொதுவாக தமிழில் ஏகப்பட்ட ஃபார்மட் இருக்கும். அது எந்த ஃபார்மட்டாக இருந்தாலுமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ Google lens பயன்படுத்தி நாம் தமிழ் ஹேண்ட் ரைட்டிங்கை எளிமைப்படுத்துகிறோம். இப்போ அந்த ஸ்டோரி ஃபுல்லாகவே வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டு தென் வாட்ஸ்அப்லேருந்து இமெயிலுக்கு சென்ட் பண்ணுறேன். ஃபோர் பேஜஸ்மே இப்போ என்னுடைய கம்ப்யூட்டருக்கு வந்துட்டு இமெயிலில் பாருங்கள், எல்லாம் கொச்ச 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 அப்படின்னு தான் தெரியுது. பட் அதை காப்பி பண்ணி வேர்ட் ஃபைலுக்கு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து என்ஹெச்எம் ரைட்டர் வந்து கம்ப்யூட்டரில் இருக்குது. ஸோ காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண வரகு நீங்கள் பாருங்கள், அப்படியே தமிழில் வந்துடும். இது வந்து தப்பு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில தப்புகள் இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பக்காவாக ரெடி பண்ணிடலாம். Thank you.